சென்னை பெருங்குடியில் உள்ள குப்பை கிடங்கில் குப்பையை எரித்து மின்சாரம் தயாரிக்கும் எரி உலை அமைக்க முடிவு செய்திருக்கும் சென்னை மாநகராட்சி அதற்கான ஆயத்த பணிகளை துவங்கியிருக்கிறது. அருகில் உள்ள பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துக்கு அப்பகுதியில் வாழும் லட்சக்கணக்கான மக்களுக்கும் பெரும் தீங்கை ஏற்படுத்தும் திட்டத்தை திமுக அரசு செயல்படுத்த துடிப்பது கண்டிக்கத்தக்கது. சென்னை பெருங்குடியில் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துக்கு மிக அருகில் நூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் குப்பை ஏரி உலை உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த சென்னை மாநகராட்சி முடிவு செய்திருக்கிறது. இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் ராம்சர் தலம் என்று அழைக்கப்பட்டிருக்கும் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தின் சூழலியல் மிக கொடுமையாக பாதிக்கப்படும். சென்னை மாவட்டங்களில் பெய்யும் அளவுக்கு அதிகமான மழைநீரை உறிஞ்சி வெள்ளம் ஏற்படாமல் தடுக்கும் பணியை பள்ளிக்கரணை சதுப்பு நிலம்தான் செய்கிறது. நூற்றி பதினைந்து வகையான பறவைகள், பத்து வகையான பாலூட்டிகள், ஒன்பது வகையான ஊர்வனைகள், நாற்பத்தாறு வகையான மீன்கள், ஐந்து வகையான ஓட்டு மீன்கள், ஒன்பது வகையான மெல்லுடலிகள் போன்றவற்றின் வாழிடமாக பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் திகழ்கிறது. மக்களுக்கு பெரும் தீங்கை அதை ஒட்டியுள்ள பகுதிகளில் குப்பை ஏரி உலை அமைக்கப்பட்டால் அது பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துக்கும் அப்பகுதியில் வாழும் லட்சக்கணக்கான மக்களுக்கும் பெரும் தீங்கை ஏற்படுத்தும். இத்திட்டத்தை செயல்படுத்த திமுக அரசு முடிவெடுத்திருப்பது கண்டிக்கப்படத்தக்கது. சென்னை மாநகரிலும் குப்பை ஏரியை அதிலிருந்து மின்சாரம் எடுப்பது தொழில்நுட்ப ரீதியில் சாத்தியமற்றதாகும். சென்னையில் கிடைக்கும் குப்பைகளை கொண்டு குப்பை ஏரி உலை அமைப்பது நடைமுறையில் சாத்தியமில்லை. குப்பையை வகை பிரிப்பது, மக்கும் கழிவுகளை மக்க வைப்பது, கழிவுகளை மறுசுழற்சிக்கு அனுப்புவது ஆகியவைதான் தீர்வாகும். இதை உணர்ந்து பழங்குடியில் குப்பை ஏரி உலை அமைக்கும் திட்டத்தை சென்னை மாநகராட்சி கைவிட வேண்டும். இல்லை என்றால் மக்களை திரட்டி மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தும் என அதன் தலைவர் திரு ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.